மிக மோசமான ஒரு வேலையை ஒன்றிய பாஜக அரசு செய்திருக்கிறது. இதையெல்லாம் கண்டித்து தான் எங்களுடைய கூட்டமைப்பினுடைய போராட்டம் அக்டோபர் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணிக்கு நடைபெறுகிறது. தமிழ்நாடு இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் கூட்டமைப்பின் சார்பாக இந்த செய்தியாளர் சந்திப்பில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகிறேன். இந்த கூட்டமைப்பு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு இஸ்லாமிய இயக்கங்கள், அதே போல் பல்வேறு அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரான அல்ஹாஜ் பஷீர் அகமது அவர்கள் எனக்கு இடது பக்கம் அமர்ந்திருக்கின்றார்கள். அதற்கு அடுத்து தமிழ்நாடு பள்ளிவாசல்கள் கூட்டமைப்பு, அனைத்து பள்ளிவாசல்களுடைய ஒருங்கிணைந்த ஒரு கூட்டமைப்பு, அதனுடைய தலைவர் அவரும் இன்னொரு பஷீர் அகமது தான், அல்ஹாஜ் பஷீர் அகமது அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், பஷீர் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்து ஜமாத்தே இஸ்லாமி அமைப்பைச் சேர்ந்த சகோதரர் சிக்கந்தர் அமர்ந்திருக்கின்றார். அதுக்கு அடுத்து தேசிய லீக் கட்சியைச் சேர்ந்த குத்தூஸ் அமர்ந்திருக்கின்றார். எனது வலதுபுறம் இந்த கூட்டமைப்புக்கு தலைமை தாங்கக்கூடிய ஜமாத்துல் உலமா சபையினுடைய துணை செயலாளர் மௌலவி ஏ காஜா முஹித்தீன் ஜமாலி அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அதற்கு அடுத்து எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில செயலாளர், மாநில பொருளாளர் சகோதரர் அமீர் ஹம்சா அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அதற்கு அடுத்து ஐஎன்டிஜே இந்தியன் தௌஹீத் ஜமாத்தினுடைய துணைத் தலைவர் முனீர் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அதற்கு அடுத்து இந்த கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரான மன்சூர் காசிஃபி அமர்ந்திருக்கின்றார். வருகின்ற வெள்ளிக்கிழமை அக்டோபர் நாலாம் தேதி மாலை நாலு மணிக்கு சென்னை எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டரங்கம் அருகி அருகிலே தமிழ்நாடு இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் கூட்டமைப்பின் சார்பாக ஒன்றிய அரசு மக்களவையில் அறிமுகப்படுத்தி பிறகு பல்வேறு கட்சிகளினுடைய எதிர்ப்புகளால் இப்போது நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழுவினுடைய பரிசீலனையில் இருக்கும் வக்ஃபு திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை கண்டித்து ஒரு மாபெரும் மக்கள் திரள் போராட்டம் நடத்தவிருக்கின்றோம். மக்களவையில் இந்த வக்ஃபு திருத்த மசோதா அறிமுகப்படுத்தப்பட்ட போது அதை இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் மட்டுமல்ல, பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம், எல்ஜேபி, அதே போல் ஜனதாதள் யுனைடெட் போன்ற கட்சிகளும் ஆட்சேபனை தெரிவித்தன. இதன் காரணமாக அது நாடாளுமன்றத்தினுடைய கூட்டு நடவடிக்கை குழுவுக்கு அனுப்பப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஜெகதாம்பிகா பால் தலைமையில் ஒரு இருபத்தி மூன்று பேர் கொண்ட கூட்டு நாடாளுமன்ற நடவடிக்கை குழு அமைக்கப்பட்டு அது தலைநகர் டெல்லியில் மட்டுமல்லாமல் தம இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மக்களுடைய கருத்துக்களை கேட்டு அந்த பணியை செய்து வருகிறது. இந்த சூழலில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேற்றைக்கு முன்தினம் ஒரு பேட்டி அளிக்கின்றார். அந்த பேட்டியில் அவர் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், வருகின்ற குளிர்கால நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இந்த வக்ஃப் வாரிய மசோதா சட்டமாகவே தீரும் என்று அவர் பேசியிருக்கிறார். இது ஒன்றிய பாஜக அரசாங்கத்தினுடைய வரம்பு மீறிய நாடாளுமன்ற மரபுகளை மீறிய ஒரு செயலாக இருக்கின்றது. இந்த சட்டத்தை நிறைவேற்றியே தீர்வோம் என்றால் எதற்காக வேண்டி ஒரு நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கப்பட்டது? எதற்காக வேண்டி அவர் நாடு அவர்கள் நாடு முழுவதும் பயணம் செய்து மக்களுடைய கருத்துக்களை கேட்கின்றார்கள்? இவை அனைத்தும் பயனற்ற வகையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் வருகின்ற அக்டோபர் நாலாம் தேதி மாலை நாலு மணிக்கு எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக இந்த போராட்டத்தை, ஆர்ப்பாட்டத்தை நடத்தவிருக்கின்றோம். இந்த வக்ஃபு திருத்த சட்டம், அதாவது திருத்த மசோதாவை பொறுத்தவரையில் மிக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், அரசமைப்பு சட்டம் சிறுபான்மை மக்களுக்கு தந்திருக்கின்ற பல உரிமைகளை பறிக்கின்றது.
இந்த சட்டம் முரண்பாடுகளினுடைய மொத்த வடிவமாக இருக்கின்றது. நாட்டினுடைய பொதுவான சட்டங்களையும் கூட மீறி இருக்கின்றது. உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், இந்த சட்டத்தினுடைய, அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய வக்ஃப் வாரிய சட்டம் நூற்றி எட்டு ஏ பிரிவு என்ன சொல்கிறது என்றால், சிறப்பு சட்டங்கள், அதாவது இந்த வக்ஃபு சட்டம் மற்ற சட்டங்களை தாண்டி அது செயல்படும் என்று சொல்கிறது. நாட்டில் பல சிறப்பு சட்டங்கள் ஏற்றப்படும் போது அது பொதுவான சட்டத்தை மீறி அந்த ஸ்பெஷல் ஆக்ட் தான் ப்ரிவேல் ஆகும். இது வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதையும் மீறி இந்த சட்டம் ஏற்றப்பட்டிருக்கிறது. அதே போல் லிமிட்டேஷன் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவு வக்ஃபு சட்டத்தில் நூற்றி ஏழாவது பிரிவாக இருந்தது. அந்த பிரிவை நீக்குகிறார்கள். இந்த பிரிவை ஏன் முஸ்லீம் சொத்துக்களை கண்காணிக்கக்கூடிய வக்ஃபு சட்டத்திலிருந்து மட்டும் நீக்க வேண்டும்? லிமிட்டேஷன் ஆக்ட் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் Hindu rel endowment Hindu religious and charitable endowments act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பதில் இயற்றப்பட்டது. அந்த சட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய நூற்றி ஒன்பதாவது பிரிவு லிமிட்டேஷன் ஆக்டை, அதாவது கால வரம்பை தாண்டியும் கூட அது செயல்படலாம் என்று ஒரு விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே போல் தெலுங்கானாவில் உள்ள ஹிந்து என்டோமெண்ட்ஸ் ஆக்டுக்கும் அந்த பிரிவு இருக்கின்றது. ஆனால் வக்ஃபு சட்டத்துக்கு மட்டும் அதை வந்து எடுத்துடுறாங்க. இதில் வந்து வக்ஃபு சொத்துக்களை ஆய்வு செய்வதற்காக சர்வே கமிஷனர்னு ஒரு ஆள் இருக்கிறார். ஆனால் அந்த சர்வே கமிஷனர் என்ற பொறுப்பே தூக்கிடுறாங்க. இந்த சர்வே கமிஷனர் ஏதோ வக்ஃபு வாரியம் நியமிக்கக்கூடிய ஒரு ஆள் அல்ல, அரசே நியமிக்கக்கூடிய ஒருவர் தான். அவர் வந்து நாட்டில் பொதுவாக சர்வே செய்யக்கூடிய பணி அவருக்கு இருக்கின்றது. அவரை எடுத்துவிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அந்த பொறுப்பை கொடுக்குறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, மாவட்ட ஆட்சித்தலைவர் சர்வேயும் பண்ணுவார், அதே போல் அந்த சொத்து அரசு சொத்து என்றால் அதுக்கு அவரே உரிமை கொண்டாடுவார் என்பது மிகவும் மோசமான ஒரு மரபாக இருக்கின்றது. இப்படியாக பல முரண்பாடுகள் இந்த சட்டத்தில் இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், இந்தியாவினுடைய நாடாளுமன்ற வரலாற்றில் மொத்தம் நூற்றி பதினைந்து திருத்தங்களை கொண்ட ஒரு சட்டம் இதுவரை இயற்றப்படவே இல்லை. இந்த வக்ஃப் வாரிய திருத்த மசோதாவில் முப்பத்தி மூன்று புதிய விதிமுறைகளை உள்ளே நுழைக்கின்றார்கள், நாற்பத்தி ஐந்து விதிமுறைகளை மாற்றுகிறார்கள், முப்பத்தி ஏழு விதிமுறைகளை நீக்கிவிட்டார்கள். ஆக மொத்தம் நூற்றி பதினைந்து திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதனுடைய ஒட்டுமொத்தமான நோக்கம் என்று என்னவென்றால், வக்ஃபுக்கான உரிமைகள் அனைத்தையும் பறிக்க வேண்டும் என்பதுதான் ஒன்றிய பாஜக அரசு. இப்படி திருத்தங்களை கொண்டு வந்து நேரடியாக வக்ஃபு சட்டமே இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் ஏற்றப்பட்ட வக்ஃபு சட்டமே இல்லை என்று சொல்வதற்கு பதிலாக இப்படியான திருத்தங்களை கொண்டு வந்து வக்ஃபு சொத்துக்களை கபலீகரம் செய்யக்கூடிய மிக மோசமான ஒரு வேலையை ஒன்றிய பாஜக அரசு செய்திருக்கிறது. இதையெல்லாம் கண்டித்து தான் எங்களுடைய கூட்டமைப்பினுடைய போராட்டம் அக்டோபர் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணிக்கு நடைபெறுகிறது. இந்த போராட்டத்தில் அனைத்திந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்தினுடைய தலைவர் மௌலானா காலித் சைஃபுல்லா ரஹ்மானி அவர்கள், முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்தினுடைய பொதுச் செயலாளர் மௌலானா ஃபஸ்லுர் ரஹீம் முஜத்திதி அவர்கள் பங்கு கொள்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் பங்கு கொள்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் சார்பாக திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் பங்கு கொள்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் பங்கு கொள்கிறார்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்கள் பங்கு கொள்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்களும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன் அவர்களும், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீகினுடைய ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி அவர்களும் பங்கு கொள்கிறார்கள். பெருந்திரளாக ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த போராட்டத்தில் பங்கு கொள்ளவிருக்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.